Spy. In short, he is the goat of SATS.
டவுசர் போட்டுன்னு இருக்கும்போது அந்த குச்சிங்க வந்து டவுசர் உள்ள போயிடுச்சு. ஒண்ணு தொடையில குத்துது, ஒண்ணு இங்கே குத்துது. மெயினா வந்து மெயின்ல குத்திச்சு எனக்கு. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, மத்தியானத்துல டாய்லெட் வந்துச்சு. ஃபுல்லாவே காரை. ஏந்துக்கிறேன், ஏந்துக்கிறேன், ஏந்துக்கவே முடியல. 12 மணிக்கு போனவன் 3 மணி வரைக்கும் அங்கேயே தான் இருக்கேன். அப்புறம் ஏந்துக்கிறேன். ஏந்துக்கும் போது விழுந்துட்டேன். திரும்பியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வரணும். ஏன்டா பிறந்தோமோன்ட்டு அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் வெளியே அங்கேருந்து சொல்கிறதே கஷ்டமாக இருக்குது. அவனை எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கின, இவனை வச்சு நீ எப்படி குழந்தை பெற்றுப்ப?
எங்க வீட்டுக்காரர் ஆம்பளைன்னு எனக்கு தெரியும்.
இப்போ டப்பான்னு கீழே விழுந்துருவேன். அப்போ வந்து என்னை தூக்கும்போது இதுவாகிடும், அபார்ஷன் ஆகிடும். அப்புறம் வெளியே எங்கன்னா போவேன், நான் பார்த்துனே இருப்பேன், தமான்னு விழுவேன், அதிர்ச்சிலேயே அபார்ஷன் ஆகிடும். நான் இப்படி இருக்கேன், நான் விழுந்துட்டா ஏந்துக்க முடியாது, என்னால் சாப்பிட கூட முடியாது, என்னால் கையை தூக்கியெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இருக்கேன். நான் எப்படின்னா வந்து இப்படி ஆங்கரில் இப்படி சொக்கா மாட்டினு, இப்போ ஆங்கர்லேருந்து சொக்கா விழுந்தா எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் விழுதில்ல, அந்த மாதிரி தான் நான் விழுவேன். கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்துட்ட பிறகு இவங்க என்ன பண்ணாங்க, என்னை தூக்குனாங்க. தூக்கி கட்டில் மேலே உட்கார வச்சுட்டாங்க.
என் மேல பாவம்லாம் பார்க்காத, என்னைய மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, என்ன நான் இந்த மாதிரி இருக்கேன்னு என்கிட்ட பாவப்பட்டு பேசுறேன். கஷ்டமாயிடுச்சு, அப்படியே அழ வந்து.
இவங்களும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனோடனே நான் ஃபோன் பேசுறது இவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிடுச்சு. மறுநாள் வந்து இவளுக்கு கல்யாணம் நடக்கிற சுச்சுவேஷன் போல இருக்கு. இவளுக்கு தெரியாது. இவங்க அப்பா வந்தார். வந்துட்டு என் பொண்ணு நல்லா இருக்காளா இல்லைன்ட்டு, அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை. என் பொண்ணு எப்படி பார்த்தேன் பார்த்துட்டு மறு மாசமே இறந்துட்டாரு. இப்போ இந்த 5 வருஷமாக தான் நான் நல்லா இருக்கேன்.
அதனால
அதுக்கு முன்னாடி நரக வேதனை தான் என் லைஃப் ஃபுல்லாகவே.
கடவுள் வந்து உனக்கு ஒரு வரம் தரேன், உனக்கு என்ன வேணும்னு சொன்னா, உண்மையாலுமே என் கணவரை ஏந்து நடக்க வைந்தா.
ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு அழகான காதல் தம்பதியை சந்திக்க போகிறோம். எனக்கு இவங்களை பார்த்ததுமே பொன்னுமணி படத்தில் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா, இந்த பாடலில் கார்த்திக் சார் சௌந்தர்யா மேம் அழகாக அவங்களோட தோளில் தூக்கி சுமப்பாங்க. ஸோ அதே மாதிரி நிஜ வாழ்க்கையில் ஒரு மனைவி தன்னோட கணவரை தன்னோட தோளில் சுமந்துமே ரொம்பவே அழகாக அவங்களோட காதல் மற்றும் அவங்களோட அக்கறையை காட்டுறவங்க தான் கமல் மற்றும் லலிதா. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட காதல் கதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
நார்மலாக ஒரு டிக்டாக் தான். அது டிக்டாக் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு மாமா தான் வந்து டிக்டாக் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து டிக்டாக்லாம் பண்ணலை. சடனாக வந்து ஒரே ஒரு வீடியோ பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. முதல் பார்வையிலே என்னை நீ கொள்ளை அடித்தல, அந்த சாங் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. அவரை நின்றுட்டு அந்த பண்ணது எல்லாமே.
இவங்க பார்க்கறதுக்காகவே நிறைய கமெண்ட்ஸ் போடுவாங்க. அது வந்து இங்கிலீஷில் போட மாட்டாங்க, தமிழில் தான் போடுவாங்க. தமிழில் போட்டோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆனால் சாருக்கு தமிழே தெரியாது, வெறும் இங்கிலீஷ் தான் ஃபுல்லாகவே.
அது இங்கிலீஷ் என்னன்னா 10th முடிச்சிட்டு இருந்து நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் 10th 2008ல் 2007ல் முடித்தேன். 2007லேருந்து நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் ஸ்கூலுக்கும் போகல.
+2 கரஸ்ல எழுதி தான் பாஸ் பண்ணேன். டிகிரியும் கரஸ்ல எழுதி தான் இது பண்ணேன். ஆனா டிகிரில ஒரு 2, 3 அரியர் இருக்கு.
நெறைய பேர்கிட்ட வந்து டூயட் வந்து இவருக்கு பண்ணாங்க. நான் உங்களுக்கு டூயட் பண்றேன்ல, நீங்க ஏன் எனக்கு பண்ண மாட்றீங்கன்னா, உனக்குன்னா பண்ணணும்னு அவசியமா அப்படின்னு கேட்டாங்க.
ஐயோ!
அப்ப ஆஹா!
ஆக்சுவலா நீங்க அந்த டைம்ல கொஞ்சம் பேசி
அப்பலாம் இல்ல.
வெறும் பேச்சு தான். பார்க்க கூட இல்ல.
பேச்சிலே தான் பார்க்கக்கூடாது.
இவரு என்ன பார்க்கல. நான் ஒண்டி தான் இவர பார்த்துட்டு இருக்கேன். பார்த்துட்டு எல்லாத்துக்குமே லைக்கு.
இவங்க வீடியோல மட்டும் எதுவுமே இருக்காது. வெறும் விஜய் இது மட்டும் தான் இருக்கும்.
உங்களுக்கு எதனால அவர்கிட்ட வந்து பேசணும், எதுக்கு அதை நான் அந்த ஒரு நட்பை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க?
இவர் வந்து பார்த்தீங்கன்னா, சிங்கிளாவே வந்து அந்த டிக்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. சிங்கிளாவே டிக்டாக் பண்ணிட்டு இருக்கிறதுனால, அது ஒண்ணு எனக்கு புடிச்சிருந்தது. இப்ப ரீசென்ட்டா Instagramலயே இந்த மாரி இருக்கவங்க யாருமே வீடியோ பண்ண மாட்டாங்க. ஆனா இவரு ஒண்டி பண்ணாரு. இவரு அந்த ரியாக்ஷனே எனக்கு ரொம்ப, அந்த மூஞ்சி ரியாக்ஷன் தான் ரொம்ப எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது.
TikTokல வந்து நம்பரு ஸ்ட்ரெய்ட்டா அனுப்பவே முடியாது.
ஓகே.
ஒரு ஒரு நம்பரா தான் இன்பாக்ஸ்ல வரும்.
5 நாள் கிடைச்சது எனக்கு அந்த நம்பரு. ஒரே நாள் கூட குடுக்கல.
ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு நம்பரு.
அப்பப்ப கூட நீங்க அனுப்பலாம் அந்த நம்பரு.
99
ஆனா இவரு அந்த மாரி கூட அனுப்பல. இன்னைக்கு ஒரு நம்பர் அனுப்புனாங்கன்னா, மறுநாளைக்கு ஒரு நம்பர். அப்புறம் 3 நாள் கழிச்சு விட்டு, அதுக்கப்புறம் அந்த 2 நம்பர். அப்புறம் கடைசியா ஒரு வழியா நம்பர் வாங்கியாச்சு.
அந்த
ஸ்டார்ட்டிங்ல என்ன சொன்னாங்கன்னா, மாமா வந்து நான் ஃபோன் நம்பர் கேட்டு ஃபோன் பண்ண முன்னாடி, என் மேல பாவம்லாம் பார்க்காத. என்னைய மாரி நெறைய பேர் இருப்பாங்க. என்ன நான் இந்த மாரி இருக்கேன்ட்டு என்கிட்ட பாவப்பட்டு பேசுறியான்னாங்க. இல்ல சார், அந்த மாரிலாம் இல்ல. எனக்கு உங்ககிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கு. அதுக்கு தான் பேசுறேன்னா, எனக்கு வந்து பொம்பளைங்கனாலே நெறைய பேர் ஏமாத்துவாங்க. அந்த ஸ்டேஜ் நீ அப்படின்ட்டு எப்போ என்ன ரொம்பலாம் பேசுனாங்க.
அதுக்கு ஏன் அப்படின்னா, இவங்க வந்து லைக் பண்றது வந்து ரொம்ப ஓவரா லைக் பண்றது, ரொம்ப டூயட் அதிகமா பண்றது, எல்லாமே லவ் பாட்டாவே தான் டூயட் பண்ணுவாங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாத வார்த்தைலாம் பேசுனாங்க.
இப்ப நீ என் வீடியோ லைக் பண்ணு, இத ஷேர் பண்ணு, எனக்கு டூயட்லாம் பண்ணாத. கேட்ட பிறகு தான் இவங்க ரொம்ப அழுதாங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க.
லஞ்ச் டைம்ல சாப்பிட போவேன். நான் இவர்கிட்ட எதனா ஒரு 2 வார்த்தை பேசலான்ட்டு பேசிட்டு சாப்பிட போலான்னா, சும்மா எதுக்கு தொல்லையா ஃபோன் பண்ணின்னு இருக்க அப்படின்னு திட்டுவாரு. ஐசி ரூம்ல வேணான்றவர்கிட்ட லவ்வுன்னு சொன்னா என்ன பண்றாரு?
நீங்க அப்போ வரைக்கும் லவ் சொல்லிக்கிட்டீங்க?
ஃபோனுக்குன்னு எதனா லாக் பண்ணிட்டாருன்னா நீ எங்க இருக்கன்னாரு.
ஆமா. இல்ல நீங்க
வீடியோ கால் காட்டினேன். சரி நீ என் மேல பாசம் இருந்தா நீ என்ன பண்ணணும், இப்பயே கிளம்பி வந்துடணும் அரக்கோணம்னாரு. சரி நான் என்ன பண்ணேன், என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே மேனேஜருக்கு போய், சார் எங்க அம்மா கீழே விழுந்துட்டாங்க, கால் கிராச் ஆயிடுச்சு.
இது உங்க அம்மா பார்த்தாங்கன்னு வச்சுக்கயேன்.
அரக்கோணம் இறங்கிட்டேன். இறங்கிட்ட உடனே எங்க இருக்கேன்னாரு. அரக்கோணம் வீடியோ கால் பண்ணேன். வீடியோ கால் பண்ணா அரக்கோணம். சரி அப்படியே ட்ரெயின் ஏறி திரும்பி வீட்டுக்கு போனாரு. அப்படியே ட்ரெயின் ஏறி அப்படியே திரும்பி போனேன் நான்.
ஆமா. நான் இப்படி இருக்கேன். நான் விழுந்துட்டா ஏந்துக்க முடியாது என்னால. சாப்பிட கூட முடியாது என்னால. கைய தூக்கியெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இருக்கேன். நடக்கிறது கூட கீழ விழுந்தா நான் விழுந்துருவேன். விழுந்துட்டு நான் பாட்டுன்னு அடிபடும். பயங்கரமா அடிபடும். என் மூஞ்சில மார்க் இருக்கும். கன்னத்துல மார்க் இருக்கும். என் பல்லு ரொம்ப அழகா இருக்கும். இப்போ என் பல்லு உடஞ்சிச்சு. தலையில ஃபுல்லாவே என் தலையில ஃபுல்லாவே அடிதான். நான் எப்படின்னா வந்து இப்படி ஆங்கர்ல இப்படி சொக்கா மாட்டின்னு, இப்போ ஆங்கர்லேருந்து சொக்கா விழுந்தா எந்த ஒரு பிடிப்பும் இல்லாம விழுதுல்ல, அந்த மாதிரி தான் நான் விழுவேன். அப்படி இருக்கும்போது எனக்கு கிடைக்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையா இருக்கணும். அது வந்துட்டு இது பண்ணுறதுக்காக நான் எல்லாமே பண்ணேன். நான் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து திருவிழா வந்தது. திருவிழா வரும்போது நான் அம்மாகிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி
ட்ரெஸ்ஸுங்க கூட நெறைய, இந்த ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, அந்த ட்ரெஸ்ஸு போடக்கூடாது. அப்புறம் இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட்ட? ஃபோட்டோ புடிச்சு அனுப்புன்னுவாங்க. இந்த கலர் எனக்கு புடிக்கல, நீ வேற மாத்திக்கோ. அதுக்கேத்த மாரி அப்புறம் இந்த கம்பல் வந்து இந்த கம்பல் ஒண்ணு தான் போட்டிருந்தேன். மேல் காது கம்பல் குத்தல. இது குத்து எனக்கு புடிக்கும். நீ உனக்கு நல்லா இருக்கா பார்க்கலான்னு. உடனே பாதி சம்பளம் எடுத்துன்னு போய் வீட்ல பொய் சொல்லிட்டு, அம்மாகிட்ட பொய் சொல்லி பாதி சம்பளம் எடுத்துன்னு போய் நகை கடையில நகை வாங்கி உடனே குத்தி, உடனே காட்டினேன். ஆ நல்லா இருக்கு. அந்த மாரிலாம் நெறைய டெஸ்ட் வச்சிருந்தாங்க. ரொம்ப நெறைய இருக்கு.
திருவிழாவுக்கு வந்து
எத்தனை வருஷம் இந்த கான்வர்சேஷன் போயிட்டு அதுக்கப்புறம்?
எத்தனை வருஷம்லாம் இல்லை சிஸ்டர், 4 மாதம்தான்.
ஆமா.
4 மாசம்.
4 மாசத்துல தான் இவ்வளோ நடந்தது. அப்புறம் திருவிழா வந்தது. திருவிழாவுக்கு அம்மா கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி வரேன்னு சொல்கிறாங்கம்மா. அப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. நான் திருவிழாவுக்கு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அம்மா கிட்டலாம் நல்லா பேசினாங்க. பேசிட்டு வெளியே போனேன், நான் பாத்ரூம் போகலான்ட்டு வெளியே போனேன். இவங்களும் பின்னாடியே வந்தாங்க. பின்னாடி வந்தோடனே ஸ்லிப்பாகி
எனக்கு தெரியாது இவரு கீழ விழுவாருன்ட்டு ப்ராமிஸா எனக்கு தெரியாது. அப்படியே ஒரு மாரி பக்குன்னு ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல.
கீழே விழுந்துட்டேன்.
எனக்கே கை கால்லாம் தட தடன்னு.
நான் தடுக்கி கீழே விழுந்துட்டேன். என்ன பண்ணுறது, அவங்களால இது பண்ண முடியல.
அப்பாவும், அம்மா வெளிய இருந்தாங்க அந்த டைம். இல்லப்பா அப்பா, அம்மா வெளிய இருந்தாங்க.
ஆமாம், கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்துட்ட பிறகு இவங்க என்ன பண்ணாங்க, என்னை தூக்குனாங்க. தூக்கி கட்டில் மேலே உட்கார வச்சுட்டாங்க. இது வரைக்கும் அம்மா என்னை தூக்க மாட்டாங்க. அது ஒரு படிக்கட்டு படிக்கட்டாக தூக்கி தான் உட்கார வச்சு சேர்ல உட்கார வைப்பாங்க.
இதுல வந்து நான் இவருக்கு
இவங்க வந்து நேராக தூக்கின்னு வந்து கட்டில் மேலே உட்கார வச்சோன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எனக்கு என்னடா இது, நம்ம அப்போ எங்கே விழுந்தாலும் இவங்க என்னை தாங்குவாங்க. இப்போ வெளியே போனால் கூட நம்ம விழுந்துட்டா தூக்கி விடுவாங்க. இவங்ககிட்ட நான் எதுவுமே சொல்லவே இல்லை. வீட்டில் அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருக்குமா, வேறு யாருன்னா வந்தால் கூட இப்படி இவ்வளோ நாளாக பார்த்துப்பாங்களா தூக்குவாங்களா எனக்கு தெரியாது. இவங்க தூக்கின்னு வந்து உட்கார வச்சாங்க, இவங்க லாஸ்ட் வரைக்கும் என்னை பார்த்துப்பாங்க.
இல்ல.
உங்களுக்கு அப்ப எப்படி இருந்தது? ஃபீல் பண்றீங்க?
கஷ்டமாயிடுச்சு. அப்படியே அழ வந்துருச்சு எனக்கு. அவரு கீழ விழுந்தோனே எதையும் புடிக்கவும் முடியல. இப்ப நம்ம கீழ விழுந்தோம்னா கூட எதுனாச்சும் புடிச்சுக்குவோம். ஆனா அவரு கீழ விழுறப்ப எனக்கு அழ தான் வந்தது. அம்மாக்கு தெரியும். எனக்கு தெரியாதுல்ல அது. அப்புறம் அம்மா கேட்டாங்க, "என்னடா கீழ விழுந்துட்டியாடான்னு?" நான் அந்த டைம், "இல்லம்மா அதெல்லாம் இல்லம்மான்னேன்." "இல்லம்மா எனக்கு தெரியும். அவன் கீழ விழுந்துட்டா எழுந்துக்க மாட்டான். நம்ம தான் தூக்கி உட்கார வைப்போன்ட்டு." அப்பயே அம்மா கண்ணுலயும் தண்ணி வந்துருச்சு. எனக்கும் கஷ்டமாயிடுச்சு. ஓ! இதுதான் இவருடைய இது பழ நிலைமை பழகுது. இங்கேருந்து அந்த ஜாத்திரைக்கு விழுந்துட்டு போனி தான் நான் உங்கள லவ் பண்றேன்னு சொன்னேன். இவரு என்னோட நிலைமை இப்படிதான் இஷ்டமா அப்படின்னாரு. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னேன். அப்புறம் இவரு என்ன பண்ணாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். என்னைய நம்பி நான் உன்னை எப்படி நம்பலாம் அப்படின்னு கேட்டாரு. நான் அப்ப பண்ண சத்தியம் தான். இவரும் சொன்னாரு, எனக்கு வந்து ஒரு தங்கச்சி இறந்துட்டாங்க. அவங்க இல்ல. எனக்கு வந்து எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் யாரும் இல்ல. நான் ஒரே ஒரு புள்ள தான் இவருன்னு சொன்னாரு. ஆனா நான் சொன்னேன், உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா நான் உங்கள தேடின்னு வரேன். கடைசி வரைக்கும் உங்க உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உங்க கூட இருக்கேன். அப்படியா இருந்தா நீங்க எனக்கு சம்மதம்னு சொல்லுங்க அப்படின்னாரு. அப்புறம் தான் கல்யாணம் பண்றதுக்கு வீட்ல எல்லாமே மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ இவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சொல்றாங்கப்பான்ட்டு. அப்ப கூட வேணான்னு சொன்னாரு என்ன.
இல்ல நீங்க சரின்னு சொல்றீங்களா? இல்ல நான் என்ன பண்ணணுமோ நான் இது பண்ணிக்கட்டுமா? அப்புறம் இல்ல வேணாம் நீ வந்துருன்னாங்க. வந்தேன். இங்க வந்து அன்னைக்கு வந்தவ தான் இன்ன வரைக்கும் அவர் கூடயே அவர் கைய புடிச்சிட்டு எங்க அம்மா, எங்க அப்பா கூட நான் சந்தோஷமா டிராவல் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னமும் நாங்க சந்தோஷமா இருப்போம். மேலும் மேலும் நாங்க இன்னும் வளர்றதுக்கு உங்களோட எல்லாரும் சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை.
அப்போ உங்க பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
அது வந்து இவங்க அப்பா வந்தாரு. வந்துட்டு என் பொண்ணு நல்லா இருக்காளா இல்லையான்னு அவருக்கு வந்து உடம்பு சரியில்ல. அவருக்கு. தினமும் எனக்கு ஃபோன் பண்ணுவாரு. தினமும் ஃபோன் பண்ணி "எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?" அப்படின்னு கேட்பாரு. நானும் நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்கன்னு. அவர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாரு. ட்ரிங்க்ஸ் சாப்பிடப்ப நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். "முன்னாடி சாப்பிடாதீங்க. முன்னாடி சாப்பிட்டா நான் கண்டிப்பா நான் பேச மாட்டேன் உங்ககிட்ட" அப்படின்னு. வுட்டாரு. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கு விட்டாரு. அவங்களுக்கு வந்து 2 மருமக, அவங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டாரு. நான் சொன்னேன்ட்டு விட்டே விட்டாரு. விட்டுட்ட பிறகு இங்க வந்தாரு. இங்க வந்துட்டு நான் எப்படி இருக்கேன்? என் பொண்ணு எப்படி பார்த்துட்டு மறு மாசமே இறந்துட்டாரு.
என் வீட்ல இருந்ததோட எல்லாத்துக்குமே துணிக்கு, ட்ரெஸ்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சாப்பிட்ற விஷயத்துக்கு கூட சரி, என் விருப்பம் தான் இந்த வீட்ல. நான் எடுக்கிற முடிவு தான். மத்த இடத்துல அந்த மாதிரி இல்ல. இங்க தலைவி இப்போ அப்பா சம்பாரிச்சு குடுக்குறாங்க. அப்பா சம்பாரிச்சு குடுக்குறாங்க. எல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து அப்பா பாத்துக்கிறாங்க. அம்மா, அப்பா இல்லைன்னா இந்த குடும்பம் இல்ல. அந்த மாதிரி இங்க இப்போதைக்கு பாத்தீங்கன்னா எதுனாலும் அப்பா, அம்மா இது செய்யலாமாம்மா, அம்மாவும் இது செய்யலாமாம்மா, என்னை கேட்டுதான் எது ஒன்னாலும் செய்யறாங்க. அது வந்து எனக்கு
லைக் உங்க மாமனார் மாமியார் வந்து உங்ககிட்ட தான் எது வந்தாலும் கேட்ட.
ஆமா, இந்த இடத்துல தான் நான் சுதந்திரமாவும் இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும்.
ஓகே.
கல்யாணம் பண்ணி போயிட்டு கூட ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தோம். இருந்தாலும் வந்து சில பேர் பேசுற விதம் தான் இதா இருக்கு. கல்யாணம் பண்ணிட்டீங்க, குழந்தை பெத்துப்பீங்களா? நெக்ஸ்ட்டு வந்து அதுதானே கேட்பாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவன வச்சுன்னு எப்படி குழந்தை பெத்துப்ப? நெறைய கேட்கும்போது என்ன நான் வெளிய போமாட்டேன். இவ வெளிய போவாங்க. இவ காதுபடியே நெறைய பேர் கேட்டுருக்காங்க. அவன எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கின? எப்படி குழந்தை பெத்துப்ப? அப்படின்னு நெறைய பேர் கேட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா இது? அப்போ எல்லாருமே வந்து அப்போ கல்யாணம் பண்ணலன்னா இப்படி இருக்கிறான். இப்படியே இருந்து இப்படியே செத்து போயிடணுமா? அப்போ வந்து நான்லாம் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா?
இப்ப நல்லா இருக்கிறவங்கள கட்டிக்கினே வந்து குடிக்கிறாங்க, அப்படி போறாங்க, தேவையில்லாத பண்றாங்க. மெயின் ஹைலைட் வைக்கிறதுனால இவன் சம்பாதிப்பானா, அதுதான்.
ஆமா.
நான் இது வேணும்ப்பா எனக்கு வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்கறதுக்கும் மேல எங்க வீட்டுக்காரர் என்னை பாத்துக்கிறாரு. அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆனா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த லவ் தெரிஞ்சோன்னே போட்டோ பார்த்துட்டாங்க.
அதுதான் இப்போதைக்கு.
போட்டோ பார்த்துட்டோன்னே வானான்னு யாரும் சொல்ல வேணான்னு சொல்ல முடியாத வேற ஒரு இடத்துக்கு என்னை இட்டுன்னு போயிட்டாங்க. பக்கத்துலேயே கோயம்பேடு தெரியும்ல உங்களுக்கு, அந்த இடத்துக்கு இட்டுன்னு போயிட்டாங்க.
ம்.
அங்கே வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு மறுநாள் காலையில கல்யாணத்துக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்றாங்க.
ம்.
இவருக்கு தான் ஃபோன் பண்றேன். இவரு என்னன்றாரு, உடனே எதுவுமே பேசாத, நீ அவங்க கூடயே போ, நீ போற மாதிரியே போ, எதுவுமே பண்ணிக்காத, எதுவுமே பேசாத.
இப்போ பஸ்ல அவங்க போறாங்க. இப்போ நீ எதனா வந்து இது பண்ணா கூட புடிச்சு உன்ன கூட்டின்னு போயிடுவாங்க. இப்போ அங்க போயிட்ட பிறகு அவங்க எங்க எதனா வேலைக்கு எதனா பண்ணுவாங்க. நீ அந்த டைம்ல வந்துட்டா ஒண்ணும் பிரச்சனையே இருக்காதுன்ட்டு அனுப்பிச்சு விட்டாரு.
அப்போ வந்து வீட்டாண்ட ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்களோட ஃபோனும் வாங்கிட்டாங்க. ஃபோனும் என்கிட்ட குடுக்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டாண்ட ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க கிட்ட ஒண்டி நம்பர் இருக்கும். இவர் நம்பர். 4:30 மணிக்கே இப்போலாம் டைம் இது ட்ரெயின் இருக்கும்ல. அதனால 4:30 மணி ட்ரெயின், 5 மணி ட்ரெயின். அங்கேருந்து கிளம்பி பஸ்ஸில வந்துட்டேன். கோயம்பேடுலேருந்து பாரிஸ் பஸ்ஸில வந்துட்டேன். அங்கேருந்து போயிட்டு அப்பாவ பார்த்துட்டு என் பர்ஸ்லேருந்து அப்பாவுக்கு ஒரு ரூ. 200 எடுத்து குடுத்துட்டு, அவருடைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து என் பர்ஸில வச்சுட்டு அப்பா தான் இருந்தாங்க. அந்த டைம் வந்து அவர விட்டுட்டு வரதுக்கே ஒரு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அம்மா வீட்ல வாங்குன சிம் வந்து எடுத்து வர வழியிலே ட்ரெயின்ல உடைச்சு போட்டேன். போட்டுட்டு அந்த சிம்ம போட்டுட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு, நான் போயிட்டு வரேன்ப்பான்ட்டு வந்தேன். அன்னைக்கு அதுக்கப்புறம் இவரு மாமா என்ன பண்ணாங்க, ஃபோன் ஆன் பண்ணாத, ஆன் பண்ணலாம் தேவையில்ல. இங்க வந்து பார்த்துக்கலான்னாங்க.
ஸோ உங்களோட காதல் கதையை பற்றி ரொம்பவே அழகாக சொன்னீங்க. இப்போ அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் தான். கல்யாண ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் இங்கே எப்படி நடந்துட்டு இருந்ததுன்னு சொல்லுங்க.
கோவில்ல தானே.
நம்ம ஊர் கோவிலே தான் இங்க.
அந்த கோவில்ல தான் கல்யாணம் நடந்தது. சிம்பிளா தான் நடந்தது. யாரும் இல்ல. நம்ம ஊர்ல ஜனங்க தான்.
மண்டபத்துக்கு வந்து அப்பாலாம் போய் கேட்டாங்க. மாமா என்னன்னா, வேணாம் எனக்கு வந்து கொஞ்சம் அசிங்கமா இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் அப்பா தான்
மண்டபத்துலனா அங்க போயிட்டு உட்கார வைக்கணும்.
தூக்கணும், கொல்லணும் அந்த மாரி.
மண்டபத்துல ஹோமம் போடுவாங்க. அப்படி கையெடுத்து தாலி கட்டுற மாரி இருக்கும். அங்க வந்து சில ப்ரொசீஜர்லாம் இருக்கு. அத சுத்திக்கின்னு வரணுன்னுவாங்க. இங்க அப்படியெல்லாம் இல்ல. சேர்ல இவள உட்கார வச்சுட்டேன் சேர் மேல. நான் நின்னுக்கின்னு தாலி கட்டிட்டேன். அவ்வளோதான். சிம்பிளா முடிஞ்சுது கல்யாணம்.
ஆனா 3 முடிச்ச இவங்க தான் போட்டாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷம்.
அதுதாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டேனா.
<laughs>
ஆமாம், நான் எதிர்பார்த்த மாதிரி இருக்கார் இவரு அப்படின்ற எதுனா ஒரு கேரக்டர் மாதிரி என்ன இருக்கா?
என் வீட்டுக்காரர் என் கூடயே இருக்கணும். என் குழந்தைய பார்த்து நீ எங்க கூடயே இருக்கணும். எங்கேயும் வெளிய போக்கூடாது. இருமா ஃப்ரெண்டுங்கள பார்த்துட்டு வரேன். அந்த மாரின்னு சொல்லக்கூடாது. ஒரு ஃபோன் பண்ணா, நான் இங்க இருக்கேன் அந்த மாரின்னு சொல்ல.
அப்ப நான் இப்படி இருக்கிறது அவளுக்கு பெனிஃபிட்டா இருக்கு.
ஐயோ! அப்படி சொல்ல நானு.
<laughs> இல்ல, இல்ல.
ஆஹா.
உண்மையா அதுதானே. இல்ல இப்போ நான் அப்ப வெளிய போயிட்ட உடனே, எதனா வந்தோனே நான் வெளிய போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
நிஜம்.
உன்ட்ட சரியா பேச முடியாது. இப்போ நான் எனி டைம் நான் உன் கூடவே தான் இருக்கேன்.
ஏன்?
பாப்பா கூடவே தான் இருக்கேன். எதுவுமே பிரச்சனை இல்ல. அப்போ சண்டை வரும். சண்டை வராமலாம் இருக்காது. எல்லார் வீட்லயும் சண்டை வரும். எல்லாமே வரும்.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி உங்கள கேட்கிறேன். அதுக்கு ஒண்டி உண்மையா சொல்லுங்க.
என்ன?
இப்ப நம்ம வீட்ல இருக்கோம். நார்மலா நம்ம வீட்ல இருக்கோம். வீடியோ எடுக்கிறோம். என் கூட எதனா கொஞ்சம் டைமாச்சு எதனா பேசுறீங்களா?
ஏன்?
இல்ல. இருந்தாலும் உங்க மூஞ்ச பார்த்துட்டே இருக்கேன். அதுவே நான் போதும் தானே.
<laughs>
செல்ல எடுத்தாருன்னா எடிட் வீடியோ எடுக்கிறோம் சிஸ்டர், எடிட் பண்றோம். அதுலயே தான் இருக்காரு. என்கிட்ட பேசுறதே இல்ல. அப்படியே போய் அவ பக்கத்துல நான் உக்காந்தாலும், பாப்பா அடிச்சு துரத்திடுறா என்ன.
<laughs>
எனக்கு இவரு குழந்தை. என் கூட இவரு இருக்கணும்ன்ட்டு நான் ஆசைப்பட்டேன். எனக்கு இவர புடிச்சிருந்தது. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் இத சொல்றேன். இது இவரு தப்பா நினைச்சுக்கினாருன்னா சாரி. நான் அதுக்கு இப்போ உண்மையாலுமே இந்த எனக்கு கடவுள் வந்து உனக்கு ஒரு வரம் தரேன், உனக்கு என்ன வேணும்னு சொன்னா, உண்மையாலுமே என் கணவரை ஏந்து நடக்க வைன்னு தான் சொல்லுவேன்.
நான் எதுவும் தப்பா நினைக்கலப்பா. அது மாரி.
இது நானும் அதை தான் சொல்லுவேன். எங்க மாமியாரும் மாமனாரும் அம்மா அப்பா அவங்க எனக்கு அவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. வேற நாங்க கடவுள்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டோம்.
இங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சில பேர் கேட்பாங்க இல்லையா, இந்த 4 பேர் 4 விதமா இருப்பாங்க அப்படின்வாங்கல்ல, என்ன மாதிரி விஷயங்கள் உங்ககிட்ட வந்து அப்போ சொல்லுவாங்க அவங்க?
நெறைய பேர் கேட்டாங்க. கேட்டாங்க. நெறைய பேர் கேட்டாங்க. இந்த மாரி பையன நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமான்னு கேட்டாங்க. எங்க அப்பா, அம்மா கிட்ட கூட சொல்லாத விஷயம்லாம் என்ன 2, 3 பேர் கேட்டாங்க. ஆனா நான் அவங்கள சொல்லல இவங்க கிட்ட. ஏன்னா சொல்லக்கூடாது. சொன்னா பிரச்சனை வரும்ன்ட்டு. இவர் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிட்டு லவ் பண்றப்பவே என்ன சொல்லிட்டாரு. என்னோட இது இப்படிதான் இருக்கும். என்னோட உடம்பு இப்படிதான். என் கை இப்படி இருக்கும். என் கால் இப்படி இருக்கும். நான் இப்படிதான் இருப்பேன்னு ஒரு 2, 3 பேரு சொன்னாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு ஒரு விஷயம் சொன்னதே வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடுச்சு அது. சடனா ஒருத்தவங்க எங்கெங்கேயோ சொல்றாங்கம்மா உன்னைய பத்தி. இந்த மாரி ஒரு பையன கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட. இவன் உன்ன நல்லா பார்த்துக்குவானா? எல்லாமே உனக்கு லைஃப்க்கு நல்லா இருக்கா? எல்லாம் அவங்கவங்க சினிமாக்கு போறாங்க, பீச்சுக்கு போறாங்க. உனக்கு எந்த ஆசையும் இல்லையான்னு கேட்டாங்க. அதையே வந்து நான் வீட்ல சொல்லிட்டேன். அதனால அந்த அத வந்து ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதனால வந்து 2, 3 பேரு தப்பாவும் என்கிட்ட சொன்னாங்க. அந்த விஷயத்த நான் இவங்க கிட்ட இப்போ தான் இவங்க கிட்டயே நான் சொல்றேன். அத வந்து நான் இவங்ககிட்டயே சொல்லல, மாமா கிட்டயும் சொல்லல. ஏன்னா என் புருஷன பத்தி எனக்கு தெரியும். எனக்கு இதுதான் நல்ல லைஃப்ன்னு எனக்கு தெரியும். கண்டவங்க கண்டத சொல்லின்னு போட்டும். அத கிட்ட நம்ம போக்கூடாது. இப்போ ஒரு சேத்துல கல்லு தெரிஞ்சா திருப்பி அது நம்ம மேல தான் தெறிக்கும். அதனால அந்த மாரி ஒரு அவங்க சேரா தான் நினைச்சுன்னு விட்டேனே தவிர, அத பெருசு பண்ணிக்கணும்னு நான் நினைச்சுக்கவே இல்ல ஒரு நாள்.
ஓப்பனா சொன்னா அவன வச்சுன்னு எப்படி குழந்தை பெத்துப்பன்னு தான் கேட்டாங்க.
அததான் கேட்டாங்க.
அவன வச்சுன்னு எப்படி, அதுவே பெரிய வார்த்தை தானே.
அவன வச்சுன்னு நீ எப்படி குழந்தை பெத்துக்க? ஏன்னா வந்து பாப்பா வந்து அது கடவுள் புண்ணியத்துல எங்களுக்கு வந்து 2வது கல்யாண நாள்லயே வந்து பாப்பா எங்களுக்கு தங்கிட்டாங்க. அப்ப வந்து 7 மாசம், 8 மாசம் பாப்பா எங்களுக்கு. அததான் கேட்டாங்க. அவங்க கிட்ட குழந்தை எப்படி நீ பெத்துக்குவேன்னு என்ன கேட்டாங்க. நெறைய பேர் அந்த மாரி கேட்டாங்க.
எல்லாருமே வந்து
நீங்க அப்ப என்ன சொல்லிட்டு வந்தீங்க? கண்டிப்பா ஒரு பதிலடி அவங்களுக்கு நீங்க கொடுத்துட்டு தானே.
எங்க வீட்டுக்காரர் ஆம்பளைன்னு எனக்கு தெரியும்னேன். அவர் ஆம்பளைன்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்லி தான் தெரியணும்னு இல்ல.
நாங்க ஒரே ஒரு தங்கச்சி இருந்தாங்க.
உங்க கூட பிறந்தவங்க யாருன்னா?
இவங்க தான் எங்க தங்கச்சி.
இவங்க தான் சிஸ்டர் அவங்க.
இவங்க தான்.
கலைவாணி அவங்க பேரு. இது இப்ப பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இப்ப ஸ்ரீவாணி. ஏன்னா பாப்பாவுக்கு ஜாதகம் பார்த்தா, அதனால பாப்பா பேருக்கு வந்து ஸ்ரீ வந்தது. கலை எடுத்துட்டு வாணி சேர்த்துக்கணும். கலைவாணி. ஆனா சேம் பாருங்க, அப்படியே அவங்கள மாரியே இருப்பாங்க.
அதான்
ம்.
மறுபிறவி எடுத்து வந்து எங்களுக்கு அவங்க இந்த மண்ணுல விழுந்திருக்காங்க.
பாப்பாவும் அவங்களும் ஒரே மாரி இருப்பாங்க. கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கணும்னா, இவ குழந்தை பெத்துக்கிற வரைக்கும் நான் நடக்கணும், நல்லா நடக்கணும். ஏன்னா இவ தூக்குனா அபார்ஷன் ஆயிடும் கம்பல்சரி. ஏன்னா இவ 2, 3 வாட்டி ப்ரெக்னென்ட் ஆயிட்டு என்னை தூக்கி அபார்ஷன் ஆயிடுச்சு. இப்போ டப்பான்னு கீழ விழுந்துருவேன். அப்போ வந்து என்னை தூக்கும்போது இதுவாகிடும், அபார்ஷன் ஆகிடும். அப்புறம் வெளியே எங்கேனா போவேன், நான் பார்த்துனே இருப்பா, தமான்னு விழுவேன், அதிர்ச்சிலேயே அபார்ஷன் ஆகிடும். 2, 3 வாட்டி அபார்ஷன் ஆகிருக்கு. அதனால வந்து இவளுக்கு பாப்பா நின்ன பிறகு நான் கொஞ்சம் தள்ளியே இருந்துட்டேன். நீ நான் எழுந்துக்கும் போது கதவு லாக் பண்ணிக்கோ,
ஆனா இவரு நடக்கிறப்போ நான் ரூமுல இருப்பேன். கதவு லாக் பண்ணிக்க சொல்லுவாங்க.
கதவு லாக் பண்ணிக்கோ, நான் என்ன
ஆனா விழுந்துருவாங்க.
அது உங்களுக்கே தெரியாம நீங்க டக்குன்னு அந்த உணர்ச்சி வசப்பட்டு போய்
ஆமாம்,
தூக்குறது.
தூக்குறாளோன்னு போகணும்.
அதுதான் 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 பிரச்சனையே. இப்போ இவ ப்ரெக்னென்ட் ஆகிட்ட பிறகு நீ நான் நடக்கும்போது நீ கதவு லாக் பண்ணிக்கோ, நான் பாத்ரூம் போயிட்டு வரும்போது. ஆனால் நிறைய வாட்டி விழுந்திருக்கேன். இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நிறைய வாட்டி.
உழுந்திருக்காங்க. அம்மா என்ன பண்ணுவாங்க, யாரன்னா கூப்பிடுவாங்க. எனக்கு தெரியாது. லலிதா பொறுமையா வாம்மா பயப்படாதன்னுவாங்க. என்னான்னு வந்து பார்த்தா அவ கீழ உக்காந்துட்டு இருப்பாங்க.
ஏன்னா கண்ணில் தண்ணி வரும் தானே.
எனக்கு பண்ணுனேனே தெரியாது. உடனே தெருவுல நின்னு யாருன்னா வர்றாங்களா பார்த்து, யாருன்னா கூப்பிட்டு கொஞ்சம் தூக்கி உட்கார வைங்கன்ட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் மறுபடியும் படுத்துக்குவேன். என்னை சொல்லிருவாங்க, பயப்படாத எந்த காரணத்துக்கும் எனக்கு ஒரு குழந்தை நீ பெத்து குடுத்துடல தான், எனக்கு வேற எதுவுமே வேணாம், எனக்கு அந்த ஆசை ஒண்டி போதும் அப்படின்ட்டு. அதனாலேயே ஆனா நல்லா பார்த்துக்கினாங்க. எந்த ஒரு வேலை கூட நான் செஞ்சதில்லை. 10 மாசமா அவளை வயித்துல வச்சிருக்கும்போது ஒரு வேலை செய்ய மாட்டேன். உள்ள பெட்ரூம்ல இருப்பேன். சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க, சாப்பிடுவேன். அப்படியே தான் படுத்துட்டே தான் இருப்பேன்.
அப்புறமா தான் நம்ம ஸ்ரீவாணி வந்தாங்க.
ஆமா. அப்புறம் தான் ஸ்ரீவாணி வந்தாங்க.
ஃபர்ஸ்ட்
இப்ப ஆனா வந்து எல்லாமே அபார்ஷன் ஆனதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து இவ வர்றதுக்குனால என்னவோ எனக்கு தெரியல. இவ வந்து என்ன ரொம்ப கேர் பண்ணிக்கிறா.
கண்டிப்பா.
ரொம்ப யாருமே என் பக்கத்துல உட்காரக்கூடாதுன்றது. ரொம்ப ரொம்ப எனக்கு கடவுள் கொடுத்த வரம் தான் அது.
அதுவும் என் வயித்துல நின்னு பொறந்திருக்காங்க. அந்த அம்மா கிட்ட இருந்து தவறி என் வயித்துல நின்னு பொறந்திருக்காங்க.
<chuckles>
அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அவங்க பொண்ணே நான் பெத்து
ஒரே மாதிரி இருக்கு சொன்ன மாதிரி
ஆமா.
குத்துட்டேன்.
இருக்கு.
ஒரே மாரி தான் இருப்பாங்க. நீங்க வேணா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பாப்பா சின்ன வயசுல இதே மாரி தான். இப்பயும் அதே மாரி தான் இருப்பா.
எனக்கு எல்லா சாமியும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. எங்களுக்கு கொலசாமின்னு பாத்தீங்கன்னா இந்த பாப்பா.
ஆமா.
அதை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை எப்பத்துல இருந்து நான் ஏற்பட்டுச்சு?
12 வயசுக்கு அப்புறம் தான் வந்து நடக்கும்போது எனக்கு சேஞ்சஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எனக்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்தது வந்து 5வது படிக்கும்போது வந்து ஆக்சிடென்ட்னா அந்த ஆக்சிடென்ட் இல்ல.
ஓ, ஆக்சிடென்ட்னால தான் இது.
நடக்கிற விஷயத்துல நான் சொல்றேன். அந்த 5வது படிக்கும் செவுத்து ஓரத்துல நடந்து போயிட்டே இருப்பேன். கைய தடுக்கி இந்த பூ மரம் குச்சின்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து நம்ம முட்டி அளவுக்கு வெட்டிட்டு அந்த குச்சிங்கெல்லாம் இருக்கும். தள்ளி விட்டானுங்க பாரு, அது போய் நேரா போயிட்டு நான் இப்படி சைடுல விழுந்திருந்தேன்னா டொக்கில குத்தின்னு அப்ப எதனா ஆயிருக்கும். 2003, 2004லலாம் டவுசர் தான் போடுவாங்க. டவுசர் போட்டுன்னு இருக்கும்போது அந்த குச்சிங்க வந்து டவுசர் உள்ள போயிடுச்சு. ஒண்ணு தொடையில குத்துது, ஒண்ணு இங்க குத்துது. மெயினா வந்து மெயின்ல குத்துச்சு எனக்கு. படக்கூடாத இடத்துல பட்டுச்சு. படக்கூடாத இடத்துல பட்டோனே அப்ப தெரியல. குத்துனது குத்தலன்னு தெரியல. அது வெளியே வந்த பிறகு நான் உட்காந்து பார்க்குறேன். சில்லுன்னு வந்து ஒரு வந்து என்னடா அது சில்லுன்னு இருக்குன்னு உட்காந்து பார்த்தா பிளட்டு லீக் ஆயிருக்கு. பிளட்டு லீக் ஆயிருக்கு தொட்டு பார்க்கும்போது ரொம்ப அதிகமா பிளட்டு லாஸ் ஆயிட்டே இருந்தது. அப்போ வந்து டீச்சர் வந்து என்னை தூக்கின்னு போனாங்க. அப்போ கூட டீச்சர் இடுப்பு மேலே உட்கார வைக்கிறாங்களே, எனக்கு வலி தெரியவே இல்லை. குத்தர்ந்து அங்கே தான் அடிபட்டிருக்கு. இடுப்பு மேலே உட்கார வச்சுக்கிறாங்க, வலி தெரியவே இல்லை. அப்போ அந்த அளவுக்கு வந்து மரத்து போகிற அளவுக்கு வந்து அந்த இடம் குத்தி போயிருக்கு. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே வந்து பேண்டேஜ் எல்லாம் கட்டி தையல் போட்டாங்க. தையல் போட்டோடனே பேண்டேஜ் கட்டினோடனே அப்போ ஸ்டார்டிங் ஆனது வந்து நடக்கிற விஷயத்தில் வந்து ஒழுங்காக நடக்க முடியாது. ஏன்னா பேண்டேஜ் சுற்றிட்டாங்க, எப்படி நடக்க முடியும்? ஒரு மாதிரியாக தான் நடக்க முடியும். அப்போ வந்து அவன் நடக்கும்போது இவங்களுக்கு தெரியல, அவன் பேண்டேஜ் சுற்றுறனால தான் அவன் ஒரு மாதிரியாக நடக்கிறான், இல்லைனா ஒழுங்காக நடப்பான்ட்டு தெரியாது. ஸ்கூல் போகும்போதெல்லாம் காலை விசிறி விசிறி நடந்து போகிறது அப்படின்ட்டு. அப்படி தான் 6வதும் ஸ்டார்ட் பண்ணேன், 7வதுன்ட்டு. 9வது படிக்கும்போது தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
உங்களுக்கு என்ன தெரிஞ்சுதா நம்மளுக்கு சரியா நடக்க வர மாட்டேன்?
கிரிக்கெட் விளாடுவேன், எல்லாமே விளாடுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனால் வந்து எல்லாரோடய கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுவேன். பாலை தூக்கி போடும்போது குனிஞ்சு கீழே போடுறா பாலுன்ட்டு குனியும் போது பால் உள்ளே போகும். அப்போ வந்து குனிஞ்சு ஏந்துக்க முடியாது, முட்டி பிடிச்சின்னு ஏந்துப்பேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறான்னு அப்போ எனக்கு தெரியல. சின்ன வயசுனால எனக்கு தெரியவே இல்லை.
அவ போக போக தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. இந்த சைடில் சதையை எடுத்து பெங்களூருக்கு அனுப்புனாங்க. பெங்களூர் அனுப்பி டெஸ்ட்டு பண்ணாங்க. டெஸ்ட்டு பண்ணி அப்புறம் தான் வந்து சதை பிடிப்பு நோயின்னு தெரிஞ்சுது.
அப்புறம் லாஸ்ட்டா முடியாத கட்டத்துல தான் இவரு சொல்லியிருக்காரு வீட்ல.
ஸ்கூல் படிக்கும்போது வந்து அப்போ எங்களுக்கு சேரே கிடையாது. இப்போ 1வது படிக்கிறவங்களுக்கெல்லாம் சேர் இருக்குது. அப்போல்லாம் சேர் கிடையாது. கீழே உக்காந்தா ஏந்துக்க முடியும். வெளியெல்லாம் ஸ்கூல் விட்டோடனே எல்லோரும் போயிட்ட பிறகு தான் நான் வருவேன். அப்பயும் வந்து நான் அங்கேயே ஏந்துக்க மாட்டேன். கொஞ்சம் வெளியே அங்கேருந்து சொல்கிறதே கஷ்டமாக இருக்குது. டேக்கின்னு தான் வருவேன். அங்கேருந்து டேக்கின்னு வந்துட்டு கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டூல் மாதிரி இருக்கும், ஹைட்டாக இருக்கும். அது பிடிச்சிக்கின்னு இறங்கி நகர்ந்து நகர்ந்து வர்றது, நகர்ந்து நகர்ந்து வந்துனே இருப்பேன்.
நகுந்துக்குன்னு அப்படியே கீழே கை வச்சு.
பேக்கை தூக்கி நகர்ந்து நகர்ந்தே இருப்பேன். ரொம்ப பாலிட்டிச்சு. நிறைய டைம் வந்து சாப்பிடாம விட்டுருக்கேன். அம்மா வந்து சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க, பெல் அடிப்பாங்க, எல்லாருமே வெளியே போய் சாப்பிடுவாங்க. வெளியே போய் சாப்பிட முடியாது, கை கழுவணும், சாப்பாடு தண்ணி ஊற்றணும், எல்லாமே பண்ணனால சாப்பாடு நிறைய டைமு சாப்பிடாம விட்டுருக்கேன். இந்த வெளியே வந்து உட்காருங்க, மரத்தடியில் வந்து உட்காருங்க, நான் உங்களுக்கு பாடம் நடத்துகிறேன்னு சார் போயிடுவார். நான் ஸ்கூல்லேயே தான் இருப்பேன். ஸ்கூல்லேயே இருக்கும்போது ஏந்துக்கவும் முடியாது. வெளியே நகர்ந்து வெளியே வரும்போது எதிரிலே அவங்க இருப்பாங்க. அப்போ 4 பேர் நம்மளை பார்ப்பாங்க, 4 பேர் செய்யணும். நிறைய பீரியடு வந்து மிஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பீரியடு மிஸ் பண்ணியிருக்கேன். நிறைய படிக்காமல் ஏன்டா பிறந்தோமோன்ட்டு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்புறம் ஒரு நாள் என்னாச்சுன்னா மத்தியானத்தில் டாய்லெட் வந்துச்சு. டாய்லெட் வந்த பிறகு காம்பவுண்டு கட்டியிருப்பாங்க. காம்பவுண்டுக்கு வெளியே போய் உக்காந்தேன். வெளியே போய் உட்காந்து நம்மளால் ஏந்துக்க முடியும்னு நினச்சி தான் நான் போய் உக்காந்தேன். உட்காந்த பிறகு டாய்லெட்லாம் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு ஏந்துக்க முடியாத இடத்துல வந்து ஃபுல்லாகவே காரை ஏந்துக்கிறேன் ஏந்துக்கிறேன் ஏந்துக்கவே முடியல. 12 மணிக்கு போனவன் 3 மணி வரைக்கும் அங்கேயே தான் இருக்கேன். 3 மணி வரைக்கும் அங்கே தான் இருக்கேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு ஹைட்டாக ஒரு இடத்துல வந்து கீழே இது பண்ணி அப்புறம் ஏந்துக்கிறேன். ஏந்தும் போது விழுந்துட்டேன். திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வரணும். நிறைய கடவுளை திட்டியிருக்கேன், எதுக்கு இந்த மாதிரிலாம் படைக்கிறீங்க, எதுக்கு இந்த மாதிரி, நீங்கள் நல்ல கடவுளாக இருந்தால் என்ன நல்லாக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த டைமில் நிறைய வாட்டி திட்டியிருக்கேன். இப்போ இந்த 5 வருஷமாக தான் நான் நல்லா இருக்கேன்.
அதனால.
அதுக்கு முன்னாடி நரக வேதனை தான் என் லைஃபு ஃபுல்லாகவே. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
A lion is always a lion.